வணக்கம் நண்பர்களே, காரா பூந்தி எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தாங்க. தண்ணியில் வந்துங்க மாவு கொட்டிக்கிறாங்க. கடலை மாவு, அரிசி மாவு கொட்டிக்கிறாங்க. காரா பூந்திக்கு 2 மாவு தாங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தாங்க. கட்டி இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கரைக்க வேண்டியது தாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து காரா பூந்தியை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தாங்க. 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து உப்பு காரம்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாவில் கடைசியாக தான் சேர்க்கணும். மாவு ஒண்டி நீங்கள் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவை வந்து கரைக்கிறீங்களோ, தண்ணி வந்து அவங்களுக்கு வந்து அளவு தெரியும். அதனால் முன்னாடியே வந்து தண்ணி வந்து நிறையா ஊற்றி மாவு வந்து கரைக்கிறாங்க. நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற பார்த்து கம்மியாக ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவை வந்து ஒரு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்குங்க. கட்டியாக இருக்கக்கூடாது. மாவு வந்து கட்டி கட்டியெல்லாம் கிடக்கக்கூடாது. நல்லா கரைச்சிக்குங்க. தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துங்க. இந்த தண்ணி ஊற்றிருக்கிறாங்க பாருங்கள். அவங்க எப்படி மாவு கரைக்கிறாங்களோ அந்த மாரியே வந்து நீங்களும் மாவை வந்து நல்லா கரைச்சி ஒரு பக்குவத்துக்கு எடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து 1க்கு 2 தடவை பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் செய்யுங்க. அரையும் குறையுமா நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் காரா பூந்தி வரலன்னெலாம் நீங்கள் கஷ்டப்படாதீங்க. இதுதான் வந்து காரா பூந்தி இப்படி தான் ஊற்றுவாங்க. இந்த அச்சு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு ஜாமான் விற்கிற கடைகளில் இந்த மாதிரி அச்சுலாம் கிடைக்குது, வாங்கிக்கிங்க. ஜல்லி கரண்டியெல்லாம் வச்சு ஊற்றுனீங்கன்னா அந்தளவுக்கு காரா பூந்தி மணி மணியெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சுங்க. அப்போ தான் வந்து வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சிங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுங்க, மிளகாய்த்தூள் போட்டுங்க, மல்லாட்டை போட்டுங்க, கருவேப்பிலை, பூண்டுங்க. இவர் தான் இங்கே தயார் பண்ணுறாரு. எல்லா பொருளும் இவர் தான் தயார் பண்ணுறாரு, மாஸ்டர் இவர். இப்போ வந்து காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சிங்க.
இப்படி தான் காரா பூந்தியை வந்து நான் உதிரி உதிரி விடணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னு வச்சுங்க, எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அப்புறம் காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இதேமாதிரி உதிரி உதிரி விடுங்க, காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் வந்துங்க நிறைய ஸ்நாக்ஸு எப்படி தயார் பண்ணுறாங்க, மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு, அது மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு நிறையா வீடியோ போட்டிருக்கிறாங்க. போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சுங்க.